21/6/2024 India முழுவதும் உலக யோகா தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உலக யோகா தினத்தினை முன்னிட்டு உதகை ரோஜா பூங்காவில் தேசிய மாணவர் படை மாணவர்கள் சார்பாக யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. உதகை அரசு கலைக்கல்லூரி, புனித சூசையப்பர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் CSI CMM மேல்நிலைப்பள்ளி தேசிய படை மாணவர்கள் 160 பேர் கலந்து கொண்டனர். யோகா தினமானது கார்னல் சந்தோஷ்குமார், JCO Padmanabhan, ரோஜா பூங்கா இயக்குநர் மற்றும் புனித சூசையப்பர் மேல்நிலைப்பள்ளியின் தேசிய மாணவர் படை பொறுப்பாளர் டேவிட் பத்மநாபன் ஆகியோரால் சிறப்புரையாற்றி துவக்கி வைக்கப்பட்டது. தேசிய படை மாணவர்கள் பல வகையான யோகாசனங்களை செய்தனர். இது ரோஜா பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகளாக வந்த மக்களுக்கு உலக யோகா தினத்தினை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அமைந்தது.
Change. Change. Right leg. Change. Change.